போற்றக்கூடிய ஒரு இடத்துல இருக்கக்கூடிய இந்த திருக்கோயில் வந்து எல்லா மக்கள்கிட்டையும் வந்து பிரசித்தி பெற்றதா இருக்கு. இன்னைக்கு மதுரையிலிருந்து மட்டும் இல்லாம வெளியூர்ல இருந்து பயணம் பண்ணி கார் போட்டு இங்க வந்து சாமி கும்பிடுற அளவுக்கு இன்னைக்கு இந்த கருப்பண்ணன் வந்து எல்லாத்துக்கும் வழிவகுத்து கொடுத்துருக்காரு. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மது போதையில இருக்கவங்களும் சரி, மற்ற தவறான வழியில செல்றவங்களுக்கும் சரி, இங்க வந்து ஒரு தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதுக்கான விளக்கங்களை கொஞ்சம் கொடுங்க. இது வந்து எவ்வளவு தூரத்துல இந்த சாமி வந்து எல்லா மக்களுக்கும் பயணம் பண்ணுது, எல்லா பேரையும் வந்து ஒரு வழி நடத்துது அப்படின்னு எனக்கு கொஞ்சம் விவரமா சொல்லுங்கய்யா.
இது வந்து ஊர் வந்து முதலைக்குளம் சாமி. முதலைக்குளத்துல இதுக்கு மேல இருக்கிறது காமாட்சி அம்மன், கீழே 18 படி கருப்புசாமி. முதலைக்குளம் காமாட்சி அம்மன், 18ஆம் படி கருப்புசாமின்னு சொல்லுவாங்க நம்ம கோயில் பேர் வந்து. இது வந்து முதலைக்குளம் செக்கானூர்லேருந்து கொஞ்சம் தூரம், ஒரு 6 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் வரணும். இது வந்து என்ன வரம் கேட்டு வந்தீங்கனாலும் கண்டிப்பாக வந்து நம்ம கோயிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாங்க. நிறைவேற்றி கொடுக்குறவங்க வந்து கட்டுறது அந்த மணிகள்லாம் கட்டியிருக்கும் கோயில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. என்ன நேர்த்திக்கடன் நிறைவேறிச்சுன்னா அவங்க கையால் கொண்டு வந்து மணி வந்து சாமிக்கு நேர்த்திக்கடன் நிறைவேற்றுவாங்க. கிடா வெட்டி கருப்பனுக்கு அன்னதானமாக போடுவாங்க. அந்த மாதிரி செய்வாங்க. வேண்டுதல்ன்றது முக்கியமான வேண்டுதல் வந்து குழந்தை இல்லாதவங்க வந்து சில முந்தைய கழிச்சு துணியோட கோயிலை சுற்றி சாமி கும்பிட்டு மரத்தில் பூவரச மரத்தில் தொட்டி கட்டி போடுவாங்க சில முந்தைய கழிச்சு. அப்புறம் கல்யாணம் ஆகாதவங்க மஞ்சள் கயிறு கிழங்கு வாங்கி கட்டி விடலாம். அப்புறம் அந்த குடிக்காமல் இருக்கிறதுக்கு அவங்ககிட்ட வந்து சத்திய வாக்கு வாங்கி சத்தியம் வாங்கி கயிறுகள்லாம் கட்டி விடுவோம் நாங்கள். அது போக கோயில் செலவு மரம் கருந்தோர மரம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு என்ன நோய் நொடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்தாலும் அந்த மரத்துல இருந்து ஒரு இலை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உடனே நிறைவேற்றி கொடுப்பேன். மிகவும் சக்தி வாய்ந்த கோயில் இந்த ஏரியாவில். இல்லை, நீங்கள் எதுக்காண்டி வந்தீங்களோ வந்த காரியத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுங்க சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு ரம்மியமான ஒரு இடங்கள் வந்து பல கிராமங்களை தாண்டி இந்த கோயிலுக்குள்ள நம்ம வரணும்.
ஆமாம் சார்.
அது அந்த வரும்போதே அந்த இயற்கையான காற்று, இயற்கையான விஷயங்களே வந்து ரொம்ப ரொம்ப பெருசா எடுத்துக்கிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒரு கோயில் வந்து எங்களுக்கும் கிடைச்சது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமா இருக்கு.
நல்லது. கண்டிப்பாக நல்லது நல்லது சார்.
ரொம்ப சந்தோஷம்.
நல்லது சார்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரகாஷ்.
உங்க பேர் பிரகாஷ்.
பிரகாஷ்.
ஐயா, இந்த 18ஆம் படி கருப்பு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லி பல வெளியூர்ல இருந்தெல்லாம் இங்க வர்றாங்க. எனக்கு அதை பார்த்து தான் நான் வந்து இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு பல கிராமங்களையும் தாண்டி உள்ள வருது. வரும்போதே ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த கோயிலோட சிறப்பை வந்து சொன்னீங்கன்னா நானும் மட்டும் இல்லாம மற்றவங்களும் கொஞ்சம் பலன் அடைவாங்க அப்படின்றது எனக்கு தோணுது ஐயா. நீங்க எனக்கு சொல்லுங்கய்யா, இந்த கோயிலோட சிறப்பு என்ன?
இது வந்து காமாட்சி அம்மனும் கருப்புசாமி சேர்ந்து இருக்குது. 21 தெய்வம் இருக்குது. விநாயகர், முருகன் எல்லாமே இருக்குது. 18ஆம் படி கருப்புசாமி நல்லா வேண்டுதல் கண்டிப்பாக நடத்தி கொடுக்கும். என்ன விசேஷம் நடக்கிறீங்களோ அவை அனைத்து மாதங்களும் வருவாங்க. என்ன வேண்டுனாலும் வேண்டுன்னு விட்டு போகாது. அந்த மாதிரி நிறையமாக நடக்கும்.
ஐயா, உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
வெற்றி சோழன் நாடார்.
வணக்கம். காமாட்சி அம்மன் கருப்புசாமி அருளால் நாங்கள் இங்கே கிடா வெட்ட பொங்க வைக்க வந்திருக்கிறோம். இங்கே கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டு. இப்போ எனக்கு 53, 54 வருஷம் ஆச்சு. நான் 54 வருஷமாக நான் வந்து போய்கிட்டே இருக்கேன். இது அக்கா, ரெண்டு அக்காவை கட்டி கொடுத்துருக்கணும். இந்த முதல குளத்தில் எங்கள் ஐத்தா வாக்கப்பட்டிருக்கு. நான் பூர்வீகமாக நாங்கள் வந்து எந்த நேர்த்தி கடனாக இருந்தாலும் இங்கே நல்லபடியாக நிறைவேற்றலாம். ஆமாம், சின்ன நல்லா வெற்றிகரமாக நடக்கும். அது நல்லபடியாக நாங்களும் நிறைவேற்றோம்.
நினைச்சேன், அது நடந்துருச்சு.
ஆமாம்.
அதனால நான் எங்க நேர்த்திக்கடன் முடிக்க வந்திருக்கேன்.
என் மகனுக்கு நேர்ந்திருந்தேன் வேலை கிடைக்கணும்னு. வானிஸ்க்கு, என் மகன் வானிஸ்க்கு அதுக்கு வேலை கிடைச்சிச்சு. அதுக்கு நான் நல்லபடியாக ரெட்டை கடையாக வெட்டி நல்லபடியாக போக மட்டும் எடுத்து எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுற மாதிரி ஏற்பாடு, எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுற மாதிரி நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிறோங்க. என்ன சார், எல்லா மதுரை மாவட்ட மக்கள், மற்ற மாவட்ட மக்கள்களும், எங்கள் வீட்டு சுற்றுப்பட்டி கிராமங்கள் அனைவரும் வந்து இங்கே சும்மா வந்து உட்காந்துட்டு போனாலும் என்ன நினச்சி வேண்டினாலும் அதை நல்லபடியாக அந்த காமாட்சம்மன் கருப்புசாமியும் அருள் பெற்று நிறைவேற்றுவாங்க. நிறைய பேர் குழந்தை இல்லைனாலும் வந்து கட்டிட்டு போவாங்க. வேறு நோய் நொடி இருந்தாலும் தீர்த்து வைக்கணும். ஒரு வேலை வெட்டி எதுவும் நேர்ந்து போனாலும் வேலைகளுக்கு, கவர்மெண்ட் வேலைகளுக்கு நிறைவேற்றுவோம். காமாட்சியம்மன் கருப்புசாமி எது நினைச்சாலும் நல்லபடியாக மனசார நினைச்சா நல்லபடியாக வெற்றிகரமாக நடத்தி கொடுக்கும். ஆமாம், காமாட்சியம்மன் கருப்புசாமி. எங்கள் பையன் பெரிய குடும்பத்தில் கல்யாணம் முடிச்சு எல்லாரும் மது போதை வேற மற்ற போதைகள்லாம் அனுபவிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வந்து வேண்டிக்கிட்டு இங்கே அருள் பெற்று அதை மனசார வேண்டி அதை நல்லபடியாக அதை வெளில போனோடனே கயிறை கட்டியிருந்தா வேண்டி கயிறு கட்டி போனாலே அது நல்லபடியாக தீர்த்து வைக்கும். நல்லா அருள் பெறும். எது நினைச்சாரே வெற்றிகரமாக இருக்கும். போதும்னா.
வணக்கம். நான் செந்தில்குமார், Black Senthil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அற்புதம் அற்புதம்னு சொல்றோம் அப்படின்னா அற்புதமே தான். அப்படி ஒரு விஷயங்கள்லாம் இங்கே இருக்கு. என்ன அப்படின்னா, பல கிராமங்களை தாண்டி பல வழிகளை தாண்டி ஒரு சின்ன பாதையில, குறுக்கு பாதையில கூட வரக்கூடிய இடத்துல இப்ப இருக்கக்கூடிய முதலைக்குளம், மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முதலைக்குளம் கருப்புசாமி கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு அற்புதமா நடக்குதுன்னு வெளியில சொல்றதுனால இன்னைக்கு இங்க வந்திருக்கு. இங்க நம்மளோட சேர்ந்து இந்த பயன்பெறுங்க, எல்லாருமே வந்து பயன்பெறுவீங்க அப்படின்றதுக்காக இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இப்ப அவங்க ஐயா வந்து இந்த கோயிலோட சிறப்பு கொஞ்சம் சொல்லுவாங்க.
வணக்கம் சார். முதலைக்குளம் கிராமம், மதுரை மாவட்டம் செல்லம்பட்டி ஒன்றியம் முதலைக்குளம் கிராமத்தில் அமைந்திருக்க அருள்மிகு கருப்புசாமி காமாட்சி அம்மன் கோவில். ஆனால் இந்த கோவில் சில ஆண்டுகளுக்கு முன்னே நடந்து பக்திகளும் மக்களுக்கு நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கிற ஒரு தெய்வமானது பக்தி உள்ளது. மக்கள்கள் என்ன குறை இருந்தாலும் அந்த குறைகளை நேர்முகமாக மக்களை வரவழைத்து மக்களுக்கு வேண்டுமென்ற நன்மைகளை செய்யக்கூடிய கருப்புசாமி காமாட்சி அம்மன் கோவில் முதலைக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயில் சுமார் பிரிட்டிஷ் காலத்திற்கு முன்னே இருந்து இந்த கோயில்கள் இங்கே சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த கோயில் விழாவுக்கு சில பக்தர்கள் வந்து, சில ஆளுகள் வந்து குழந்தைகள் இல்லாமல் வந்து குழந்தை வரங்கள் கேட்குங்கள், ஒரு தொட்டியை கட்டி போட்டுட்டு போவார்கள். அடுத்த ஆண்டு வரையில் அவர்களுக்கு குழந்தை, ஆண் குழந்தை, பெண் குழந்தை பிறக்கும். அந்த தெய்வம் வந்து அவ சக்தி வாய்ந்த தெய்வம், சொன்னதை செய்து கொடுக்கும் ஒரு தெய்வம். உண்மையிலே அந்த காலத்தில் இங்கே வந்து சத்தியம், மெய் சத்தியம்லாம் வந்து நடைபெற்றுள்ளது. இந்த கிராமத்தில் மிக அருள் பெற்ற தெய்வம். கருப்புசாமி காமாட்சி அம்மனுடைய அருளால வரும் பக்தர்களுக்கு நினைச்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும் இந்த சாமி. முதலைக்குளம் கிராமத்தில் அமைந்துள்ள பல்லாக்கு ஒத்தாத்தேவர் இரண்டு தேவர் வைராக்கள் சம்பந்தப்பட்ட இந்த கோயில் பல ஆண்டு காலமாக இங்கே நீடித்து வருகிறது. எத்தனை இடங்களிலிருந்து, வெளியூரிலிருந்து, வெளி மாநிலங்களிலிருந்து, வெளி மாவட்டத்திலிருந்து இங்கே வருகை சாமியை தரிசனம் செய்து சாமியுடைய அருள் பெற்று அடுத்த ஆண்டு வரையில் நாங்கள் நல்ல சுகம் பெற்றோம். எங்களுக்கு கருப்புசாமியும் காமாட்சி அம்மனும் நீண்ட அருளையும் நல்ல சுகத்தையும் கொடுத்துச்சு, கேட்ட வரத்தை கொடுத்துட்டு மக்களுக்கு வந்து ஆடுகளை உரித்து அன்னதானம் போட்டு மக்களுக்கு நல்ல சிறப்பாக செய்து விட்டு சாமிகளுக்கு பூஜைகளும் செய்து விட்டு போகிறார்கள். இந்த சாமி வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயில் வந்து முன்னோர்கள் எப்படி நடத்தினார்களோ அதே போல முன்னோர்கள் கொடுத்த வாக்குகள் தவறாமல் ஆதிசக்தி அழியாதபடிக்கு அள்ளி அள்ளி எறிஞ்ச சாம்பல் வீண் போகாமல் அந்த பத்தியும் அருளும் காத்து கொடுத்த இந்த தெய்வம் கருப்புசாமி காமாட்சி அருளோட நான் பேசுகிறேன். நான் சொல்வதெல்லாம் உண்மை, தெய்வம் காத்து தருவதெல்லாம் உண்மை. இந்த பகுதியில் வாழ்ந்து வரும் பத்தூர் கிராம பொதுமக்களும் சுற்றுவட்டார கிராம பொதுமக்களும் வருஷந்தோறும் மாசி திருவிழா சிவராத்திரி அன்னைக்கு 8 நாளுக்கு இங்கே திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவில் 8 நாளைகளுக்கும் 8 நாளுக்கு பூசை உண்டு. ஒவ்வொரு நாளைகளுக்கும் ஒவ்வொரு பூசை. பூசையில் சாமி அருள் அருள் கேட்பார்கள். 5ஆம் நாள் 6ஆம் நாள் காது குத்து இப்படி போன்ற விஷயங்கள்லாம் இங்கே இந்த கருப்பு கோயில் நடைபெறும். வருஷந்தோறும் மாசி மாதம் நடைபெறும். அதேபோல் கருப்புசாமியை சொல்லி முதலைக்குளத்தில் கிராமத்தில் வைகாசி மாதம் நாடகங்கள் திருவிழா கருப்புசாமி காமாட்சி அம்மன் கோவில் சொல்லி நேர்த்தி கடனாக மக்கள் வந்து இந்த பகுதியில் நேர்த்தி கடனாக 3 நாள் நாடகம், வள்ளி திருமண நாடகம், ஹரிச்சந்திர மயான நாடகம், மதுரை வீரன் இப்படி போன்ற நாடகங்கள் 3 நாட்கள் இந்த காலத்திலையும் வந்து விடிய விடிய மக்கள் வந்து திரண்டிருந்து அந்த சாமியினுடைய அருள் பெற்று நாடகங்கள் பெற்று பார்த்து செல்வார்கள். ஆனால் இந்த பூமியில் வந்து உட்கார்ந்துட்டு சென்றாலும் கூட இந்த கருப்புசாமி காமாட்சி அம்மனுடைய அருள் என்றும் கிடைக்கும் என்றுதான் நீடித்து வந்து இங்க வந்து உட்கார்ந்து இந்த நாடகத்தை 3 நாள் நாடகத்தின் திருவிழாவாக பார்ப்பாங்கள். கருப்புசாமி காமாட்சி அம்மன் கோயில் கம்மாய் ஒன்று. கம்மாயில் வந்து 3 நாள் திருவிழா, மீன் பிடிக்கும் திருவிழா நடைபெறும். இந்த நாடகங்கள் முடிந்த பின்னால் வைகாசி மாதம் லாஸ்ட் தேதியில் மீன் பிடிக்கும் திருவிழா நடைபெறும். அந்த மீன் பிடிக்கும் திருவிழாவில் வந்து நேர்த்திக்கடனாக வளர்ப்பு மீன்களை மக்கள் வந்து நேர்த்திக்கடனுக்காக வாங்கி விடுவார்கள். ஒவ்வொரு மீன்களும் வந்து 5 கிலோ 10 கிலோ தரத்தில் வாழ்ந்து இந்த பகுதியில் வாழும் மக்கள் எல்லாருமே வந்து மீன்களை மீன் திருவிழாவை சாட்டி விட்டு போன் மூலியமாகவும் சொல்லி சந்தை எங்கெங்க கூடுதோ சந்தைப்படி வந்து சாட்டை விட்டு 8 எல்லா கிராமங்கள் வந்து.